Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என டீட்டெயில்டாக விரிவான அனலைஸ் வந்து நம்ம பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி மற்ற ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களோ அல்லது உங்கள் குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களோ நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக மனசார யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 13ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. மேலும் இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் 12ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கையும் 11ஆம் இடத்தில் சனி புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் கேதுவுடன் இணைந்துள்ள சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு மாலை 4:04 பிறகு வருகிறாருங்க. எனவே மாலை 4:04 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக நிறைவடைகிறது நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக மதியத்திற்கு மேல் மாலை நேரத்துக்கு மேல் உங்களுக்கு மிக அருமையான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் மாலை நேரத்திற்கு பிறகு எக்ஸிக்யூட் பண்ண முயற்சி பண்ணுங்க. 4 மணிக்கு பிறகு கண்டிப்பா உங்களுக்கு அதில் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. மாலை நேரத்துக்கு பிறகு முக்கியமான சில பண பரிவர்த்தனைகளை நீங்கள் மேற்கொள்வதில் கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். இந்த தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் நிறையவே இருக்குங்க. ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் தூரம் வாக்கிங் போகிறது உங்களுக்கு நல்லது. குழந்தைகளின் கல்விக்காக கொஞ்சம் பணம் செலவிடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த தினம் இருக்கு நண்பர்களே. குடும்பத்துல புதிய முயற்சி ஏதாவது தொடங்கணும் அப்படின்னா மாலை நேரத்திற்கு பிறகு கண்டிப்பாக தொடங்கலாம். அது பெரிய வெற்றியாக மற்றவர்களுடைய உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்று செயல்படுவது கண்டிப்பாக நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல சக்திகள் உங்கள் காதலுக்கு இருக்கிறது நீங்கள் உணர்வீங்க. எனவே அதன் மூலமாக தான் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான காதல் வாழ்க்கை இருக்குது அப்படின்றத உணர்வுபூர்வமாக நீங்கள் உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. சக்தி வாய்ந்த காதல் நிலையை நீங்கள் உணரக்கூடிய ஒரு அருமையான தினமாக இந்த தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் முக்கியமான பணப்பரிவர்த்தனை மற்றும் முக்கியமான சில செலவுகளை மாலை நேரத்திற்கு பிறகு செய்து கொள்ளுங்கள். யாரையும் நம்ப வேண்டாங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது கண்டிப்பாக இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனநிலை வந்து கொஞ்சம் பயமாக இருக்கவும் தேவையில்லாத மன பயத்தில் வந்து மனசில் வச்சுக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கலாம். ஸோ அதை மட்டும் செய்யாதீங்க. இன்னைக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை குறைப்பதற்கு அந்த பயம் வந்து காரணமாக அமைந்துவிடும் என்பதால் கண்டிப்பாக மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பயத்தையும் தேவையில்லாத ஒரு பிரம்மையையும் நீங்கள் நீக்கிவிடுவது நல்லது நண்பர்களே. உங்களது வழக்கமான வேலைகளை எப்பொழுதும் போல தொடர்ந்து செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் மாலை நேரத்துக்கு பிறகு உங்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு நாளாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் எந்த ஒரு புதிய முடிவு எடுக்கணும்னாலும் சரி, உங்க அலுவலக பணிகளாக இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மாலை நேரத்திற்கு பிறகு முக்கியமான முடிவுகள் எடுங்கள். அதன் நடுவில் வந்து நீங்க எடுத்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அதன் பிறகு நீங்கள் மாலை நேரத்துக்கு பிறகு முடிவெடுப்பது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை உருவாக்கி தரும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியுங்க. ஸோ எல்லா வீடியோவும் நீங்கள் தினசரி பார்க்க முடியும், மிஸ் பண்ணாமல். ரெண்டாவதாக, நீங்கள் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுடைய பொதுவான rasi palangal நல்ல ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு அமையும் என்பதால் அதை நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். தினசரி பிளான்களை உங்களால் சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக நமது சேனலோடு இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே பேர் ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் ரெட் கலரும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கிரீன் அண்ட் ரெட் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் 9 வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பண பரிவர்த்தனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாலை நேரத்திற்கு பிறகு செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. உங்கள் செயல்பாடுகளை ஒரு குழப்பமான சூழ்நிலை இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் மாலை நேரத்திற்கு பிறகு அதை நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் மாலை நேரத்திற்கு பிறகு உங்களது புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்கள் செயல்பாடுகளை மீண்டும் ஒரு முறை நீங்கள் முயற்சித்து பாருங்கள். சூப்பராக நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தோல்வியடைந்த காரியங்களை கூட மாலை நேரத்தில் முயற்சியுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பணிகளில் கொஞ்சம் கவனம் வேணுங்க. இந்த தினம் செய்கின்ற முயற்சிகள் எதுவானாலும் சரி, மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. உங்க சிந்தனைகளை ஒரு கடிவாளம் போட்டு நீங்க சரியான திசையில் செலுத்த வேண்டியது அவசியம். தேவையில்லாத விஷயங்கள்ல உங்க சிந்தனைகளை செலுத்தி நீங்கள் நேரத்தை வீணடிக்க கூடாது. எனவே அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த உங்க ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல அதிகமாக இருக்குங்க. அதுக்கான பிளான் இன்னைக்கு நிறைய போடுவீங்க. வேகம் இன்றைய தினம் தேவையில்லைங்க. விவேகமாக செயல்படுறது உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். உயர் அதிகாரிகளின் மறைமுக ஆதரவு நிகழும் அலுவலக பணிகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷங்கள் உங்களுக்கு அலுவலக பணிகள் நிறையவே இருக்கு நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே நம்ம வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின கமெண்ட் ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களது குறைகள், எங்களது குறைகளை நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ எங்களுடைய அந்த வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்காத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறது மூலமாக தினசரி ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நமது வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக பார்த்து பிளான் பண்ணிக்கிறதுக்கு, உங்கள் வாழ்க்கையை பிளான் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த சிறப்பான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, மீனராசி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் நமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் இருக்கு இல்லையா, நமது வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் நண்பர்களும் அவருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதிங்கிற புதிய விஷயங்களோடு நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.